ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க மக்கள் பரப்புரை பரப்புரைன்ற பேர்ல தவெக தலைவர் விஜய் எல்லாம் வந்தாங்க. ஷூட்டிங் தான் இது போச்சு, அதுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி தான் மக்களோட இவ்வளவு உயிர் போச்சுன்றது நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? என்னோட பழைய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். பட் இப்ப அதுதான் வந்து நிக்குதா? உண்மையா அதுதான் வந்து நிக்குதா? ஷூட்டிங் எடுத்தீங்கடா, அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா வச்சு நீங்க பண்ணீங்க, அதுக்கு அதை வந்து மறு மறுப்பு தெரிவிக்கவே இல்லை அவங்க. அதை பத்தின எந்த ஒரு விமர்சனமும் வரல. அமைதியா போய் பனையூர் பங்களால பூந்தவங்க வந்து அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து கரெக்டா வந்து ஒரு முப்பதாவது நாள் வந்து அழுவாங்களா, முப்பத்தி ஒன்பதாவது நாள் பொதுக்குழு திரும்ப கூட்டிடுவாங்களா, என்னது இதெல்லாம்? ஓகே மக்களே, இப்ப வந்து நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஜனநாயகன் படத்துல அது ஒரு போஸ்டர் வச்சிருக்காங்க, நாற்பத்தி ஒரு பேர் உயிரை பழி வாங்கிட்டு அதையும் ஒரு அடையாளத்துக்காக போஸ்டர் வைக்கிறாங்க பாருங்க. இவனுங்களை மாதிரி தரங்கெட்ட ஜென்மங்கள் இருக்கவே முடியாது. இதுக்கும் வந்து ஃபயர் விட்டுட்டு திரியிறானுங்க பாருங்க. அதெல்லாம் வந்து திருத்தவே முடியாது. ஆனா ஒரு விஷயம் மக்களே, இந்த ஜனநாயகன் படத்தோட போஸ்டர் எப்ப வந்து படத்துக்காக நடத்த ஷூட்டிங்காக நடத்த ஒரு மீட்டிங்க எல்லாம் போட்டு அதுல வச்சு நான் அப்படிதான்டா, இது இது என்னோட நான் வந்து பிறப்பு இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு சினிமா தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்துருச்சு. இப்போ மக்களே, துக்கம் நடந்த வீட்டுல வந்து பார்த்துருக்கணும், பார்க்கல. இன்னொரு விஷயம், கரெக்டா பதினெட்டு ஒரு இருபத்தி மூணாவது நாள் சம்பவம் நடந்து இருபத்தி மூணு நாள் கழிச்சு அக்கௌண்ட்ல அவசர அவசரமா பணம் போட்டு விடுறாங்க. முப்பதாவது நாள் இங்கிருந்து எல்லாத்தையும் அங்க சென்னைக்கு வர வச்சு ஆறுதல் தெரிவிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது நாள் திரும்ப அவங்களுடைய தவெக சார்பில் பொதுக்குழு கூட்டம் கூட்டியாச்சு. அதுக்கு அடுத்தது அழகா ஜனநாயகனுக்கு உண்டான ட்ரையல் போயாச்சு. ஓகேங்களா? இது இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்பேற்பட்ட ஒரு பேரிழப்பு அந்த தாவேக்கானால வந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய ஒர்க் என்னவோ சினிமா அதுல தெளிவா இருக்காங்கன்றத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவனோட வேலை அது, சினிமா நடிக்கிறது அவனோட வேலை. அதுக்குண்டான ஏற்பாடுகள், அதுக்குண்டான ட்ராக் பிடிச்சி அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. மக்களை தான் லூசுத்தனமா போய் திரியிறாங்க. ஓகே, எனிவே, பாதிக்கப்பட போறது அறிவார்ந்தவர்கள் கிடையாது. அறிவு இல்லாம இவன் இப்படிதான் பண்றான்னு தெரிஞ்சு போய் விழுந்தவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு. தமிழ்நாடு முழுவதும் இந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கு செய்த இருபது லட்சம் இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, பிஸ்னஸ், அரசியல் கிடையாது. மக்களுக்கு அந்த இருபது லட்சம் பண்ணதை அதை வச்சுதான் அவங்க பிஸ்னஸ் பண்ண போறாங்க. சரி, நான் கேட்குறேன், இதுல எங்க இருந்துடா செந்தில் பாலாஜி அண்ணா வந்தாரு சொல்லுங்கடா. நீங்க கூட்டம் கூட்டினீங்க, ஒழுங்கா அதை பராமரிப்புல, அவங்களுக்கு தேவையானது செய்யல, நீங்க ஷூட்டிங்க்கு நீங்க எடுங்க, என்ன கன்றாவியே பண்ணிட்டு போங்க. போற போக்குல எதுக்குடா செந்தில் பாலாஜி என்ன எதுக்குடா வந்து போட்டு விட்டு போனீங்க அப்படியே சொல்லுங்கடா. எதுக்காவது பதில் இருக்கா? மானங்கட்டவங்களே, எதுக்காவது பதில் இருக்கா? போற போக்குல அப்படியே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஆதவ் அர்ஜுன் சொல்றான், பைத்தியக்காரனாட்டம், நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சுதான் எங்களுக்கு அங்க என்ன நடந்துச்சுனே புரிஞ்சு நாங்க டிவியில பார்த்தோம். இப்ப சொல்றான் பொதுக்குழு கூட்டத்துல, எங்க சொந்தங்களை நாங்க இழந்திருக்கோம், நாற்பத்தி ஒரு உயிர் போயிருச்சு, அது எங்க உறவுகளை நாங்க இழந்திருக்கோம், அந்த வழி எங்களுக்கு இருக்குது. லூசு கம்னாட்டி அப்படியே நேரா அந்த ஒரு பைய தூக்கிட்டு போனவன் நேரம் டெல்லிக்கே ஓட்டான். இங்க ஏதோ கரூர்ல ஊர் எல்லையில இருந்தானமா, டெல்லிக்கே ஓடியாச்சு. டெல்லியில போய் துக்கம் அனுசரிச்சிருக்கான், பேஸ்கெட் பால் விளாண்டுக்கிட்டே துக்கத்தை அனுசரிச்சிருக்கான். சரி ஓகே, சரி ஓகே, எனிவே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது மாதிரி இருப்பாங்க. ஆனா நான் கேக்குறேன், இதுல செந்தில் பாலாஜி அண்ணாவை எதுக்குடா இழுத்தீங்க? அவ்வளவு பயம், திரும்ப கரூருக்கே வர முடியாத அளவுக்கு பயம். அந்த பயம்தான், அதான் அந்த பயம்தான் வேணும். அதுதான் செந்தில் பாலாஜி அண்ணா. எப்படி எங்க வந்து நிக்கிறாரு பாத்தீங்களா? மக்கள் மக்களுக்கு தெரியும் யாரு நடிக்கிறா, யாரு மக்களோட மக்களா இருக்கான்னு மக்களுக்கு தெரியும். இவங்க என்னதான் கத்துனாலும் கதறினாலும் ஏதாவது கண்டுக்கிட்டாரா? எத்தனை அவதூறுகள் சொன்னாங்க. ஒரே ஒரே ஒரு ஒரு பிரஸ் மீட், ஒரே ஒரு பிரஸ் மீட் அடிச்சுட்டாரா? புள்ளி விவரத்துல அப்படியே எடுத்து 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 செருப்புல அடி வாங்கிட்டு போயிட்டாங்க கரூருக்கு வந்து. அதுவும் அவங்களோட மக்கள்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் வந்து என்ன சொல்றது, ஒன்றும் பண்றதுக்கு வழி இல்லை. ஆனா வந்து செந்தில் பாலாஜி அண்ணா மேல பூசப்பட்ட ஒரு சின்ன ஒரு கரைக்கு அந்த பிரஸ் மீட்டு, அந்த ஒரு பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அவன் அவன் கதர் கதறு பதர் பதர்னு போயிட்டான். அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவும் இல்லை. அதுக்கடுத்தது அப்படியே அவங்களுடைய ரொட்டீன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஓகே, ஆனா இப்ப என்ன தெரியுமா, bjp கூட தவெக மறைமுகமா இல்ல நேரடியாவே இருக்கு, ஏடிஎம்கே மறைமுகமா இருக்கு. எல்லாம் இப்ப ஓப்பனா வந்துருவாங்க. சுத்தி வளைச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தலான்னு மட்டும் எவன் நினைச்சாலும் நடக்காது. மக்களுக்கு எஸ்ஐஆர்னா என்னன்ற விழிப்புணர்வு இன்னும் வரல, வரும் கண்டிப்பா வர வச்சிருவோம் நாங்களாம், சரிங்களா? ஆனா கண்டிப்பா தமிழ் மக்கள் யாரும் ஓட்டு இல்லாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா நாங்க கொண்டு வந்துருவோம். எஸ்ஐஆர் பத்தின எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் தமிழ்நாட்டுல புகுத்த முடியாது. மற்ற மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் ஏமாத்துனாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டுல முயற்சி பண்றாங்க, பண்ணட்டும். ஆனா நாங்களாம் இருக்கோம், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். நாங்களாம் இருக்கோம். எஸ்ஐஆரோடைய கெட்ட எண்ணம் தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாது. என்னென்றால் இது திராவிட மண். திராவிட மண்ணில் எஸ்ஐஆர் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன என்ன சக்தி வேணாலும் வரட்டும், என்ன சக்தி வேணாலும் வரட்டும். கரூர் செந்தில் பாலாஜி அண்ணாவின் கோட்டை, தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இதுல எந்த மாற்றமும் இல்லை. யாரும் எதுவும் செய்ய முடியாது.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?